வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் முடிஞ்சு, அதாவது விசுவாவாசு வருடம் இப்போ பிறந்திருக்குதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய சித்திரை மாதத்தினுடைய பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ நிகழும் மங்களகரமான விசுவாவாசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில், அதாவதுன்றது 192 டிகிரியில் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 3வது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் அந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு ரெண்டாவது கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன் நம்ம சொல்கிறோம். படிப்புக்கே அதிபதி உங்கள் ராசிக்கு புதன் தான். இப்படி இருக்கக்கூடிய புதன் பகவான் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதன் பகவான் இந்த சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் உண்டு. சித்திரை மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சித்திரை மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட தொழில் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதாவது சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 24ஆம் தேதி உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா, லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே 10ஆம் இடம்ன்றது சுயத்தொழில், 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்துக்கு வரும்போது அப்போ உங்களுடைய அந்த கமிட்மெண்ட்டுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்மனை ஆல்ட்ரேஷன் செய்யணும், இடம் மாறலாமா, சுபகாரியம் பண்ணலாமா, அப்போ நீங்கள் எது செய்யலாம்னு யோசித்தாலும் அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா இப்போ வந்து தொழிலுக்கு மட்டும்தான் அவர் சாதகமாக இருக்கிறார் 10ஆம் இடத்துல. ஏன்னா 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 4 கிரகங்கள் இருக்கிறார். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலம். ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவான், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது சுக்கிர பகவான், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். இந்த 4 கிரகங்களும் போய் உங்களுக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உட்காந்ததுனால அது மெயினாக வந்து சனி பகவான் உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா, அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா தொழிலுக்கு அதிபதி யாருன்னா சனி தான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கட்டான்றது 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா. இப்போ பங்குனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்துட்டார் பார்த்தீங்களா, அருமையான ஒரு வாய்ப்பு. அப்போ உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறது, இது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலம். கிட்டத்தட்ட இது எப்போ உட்காந்துருப்பாருன்னா அடுத்தது 2027வது வருஷம் 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல தான் உட்காந்துருப்பார், மாற மாட்டார். கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷ காலத்துக்கு அங்கே தான் உட்காந்துருப்பார். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 4 கிரகத்தில் சித்திரை 24ஆம் தேதி புதன் வெளியில் வந்துடுவார். அப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ அந்த 4 கிரகங்கள் 3 கிரகங்கள் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரனும் வந்துடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வைகாசி மாதம் இன்றைக்கி 4ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா ராகுவுடைய பலம் இப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துல அவரும் உங்களுக்கு தொழிலில் சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்தது 9ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது வைகாசி மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போகும்போது அப்போ உங்களுக்கு திருமண யோகம், புத்திர பாக்கியங்கள் இந்த மாதிரின்றது, அதாவது அயல்நாட்டு யோகம், தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி காரியங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 4 கிரகங்களில் கிட்டத்தட்ட சித்திரை 24 வரைக்கும் புதன் பகவான் லாபஸ்தானத்துக்கு வர வரைக்கும் தொழில் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களோட கமிட்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் தான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்தில் ஏன்னா ஒவ்வொரு மாத பலன் எந்த அடிப்படையில் பார்க்குறோம்னா நமக்கு வந்து சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரிய பகவான் வந்து உங்களுக்கு கரெக்டாக 11ஆம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த சித்திரை 31 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்போ உங்களுக்கு தொழில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரமும் நல்லாயிருக்கும், உங்களோட வளர்ச்சியும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த உடல் உபாதைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். தொழில் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 4 காசு வந்தாவே கஷ்டம் தெரியாது இல்லைங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. சரிங்களா? ஒரு கிரகத்தை தவிர. அந்த ஒரு கிரகம் யாருன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடியவர், ராஜான்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். அவர் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு சரியில்லை. ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. சரிங்களா?
குரு பகவான் வந்து கட்டான்றது ரிஷப ராசியில் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயமாகி உட்காந்துருக்கிறார். ஏன்னா 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் போய் குரு பகவான் உட்காந்துருக்கிறாருன்னா கரெக்டாக இந்த சித்திரை 31ஆம் தேதி அன்னைக்கு அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து உங்கள் ராசிக்கு வந்துடுவார். சனி பகவான் எப்படின்னா, அதாவது பார்க்கும் இடத்துக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். அந்த தன்மை வந்து சனி பகவானுக்கு அவ்வளோதான். ஆனால் குரு பகவானுக்கு அப்படி இல்லை. அதாவது இருக்கும் இடத்துக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். அவர் தான் குரு பகவான். அப்போ 100% குரு பகவான் உங்களுக்கு கரெக்டாக சித்திரை 31ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு வந்துடுவார். அப்போ உங்கள் ஜென்மத்துக்கு வந்து குரு உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே ஓரளவுக்கு நல்ல பலத்தை சேர்ப்பார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் 3 கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சனி பயிற்சி பங்குனி 15ஆம் தேதியே உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வந்துட்டார். அதே மாதிரி சித்திரை 31ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா குரு பயிற்சி. அப்படி பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் ஜென்மத்துக்கு வந்துடுவார். வைகாசி மாதம் 4ஆம் தேதி அப்படி பார்த்தா ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தா உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு ராகுவும், அதே மாதிரி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து உங்களுக்கு கரெக்டாக சிம்ம ராசிக்கு வந்துடுவார். இப்படி வரக்கூடிய ஒரு காலகட்டமும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் உங்களுக்கு இப்போ 10ஆம் இடத்துல உச்சமாகி உட்காந்துருக்கிறார். நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாது. சரிங்களா? உச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா நல்லா சப்போர்ட் பண்ண போகிறாருன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் ஓரளவுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருமண தடைகளெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணங்கள் தடை விலகி திருமணம் அமையறதுக்கு கண்டிப்பாக யோகம் உண்டு. அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க, திசா புத்தி நல்லா இருக்கா, ரெண்டாவது வேறு ஏதாவது தோஷங்கள் இருக்கா, ஏன்னா அதனால கூட நிறைய பேருக்கு திருமண தடையாகலாம். சரிங்களா? இதை தவிர கல்வி சூப்பராக இருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் உட்காந்து லாபஸ்தானத்துக்கு வராரு. அதனால் படிப்பு சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருமண தடைகள் கண்டிப்பாக விலகி திருமணம் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புத்திர பாக்கியம் கண்டிப்பாக சூப்பராக கொடுக்க போகிறார், பயப்பட தேவையில்லை. இதை தவிர அதாவது உங்களோட கமிட்மெண்ட் வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி. ஆனால் இதுக்கு மேலே அப்படி இல்லை, பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களோட பயணம் கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பழமொழி சொல்லுவாங்க, காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்க்கும்போது உங்களோட நிலைமை எல்லாமே இப்போ ஓரளவுக்கு மாறி ஓரளவுக்கு அடுத்தது நல்ல இடத்துக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அந்த குரு பகவான் சித்திரை 31ஆம் தேதி மாறிட்டார் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ஓரளவுக்கு பக்கபலமாக இருக்க போகிறாரு. சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நிதானம், ஏன்னா அந்த குரு கொஞ்சம் மாறுற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருந்து ஒரு காரியத்தை, எதுக்கும் நீங்கள் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறீங்க செய்கிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு இது பண்ணலாமா வேண்டாமா, இல்லை இப்போ பண்ணினது சரியாக போகுமா அப்படின்றத மட்டும் கரெக்டாக அதை பார்த்து ஒரு லைனில் கரெக்டாக கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த சித்திரை மாதம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மொத்தத்தில் அதாவது ஆரம்பம் நல்லா இருந்தால் தான் அது முடிவு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் ஆரம்பம் இந்த சித்திரை மாதமே உங்களுக்கு அமர்க்கலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த விசுவாவசு வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பொற்காலமாகவே இருக்க போகுது. இதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? என்ன ஒவ்வொரு கிரக பயிற்சி ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வலு சேர்க்குறாரு. குரு பயிற்சி, அடுத்தது ராகு பயிற்சி. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய நேர காலம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். மெயினாக இந்த ஹெல்த் பிரச்சனை, உடல் உபாதைகள் இதெல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாகும். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏதாவது எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களோட கமிட்மெண்ட் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். என்ன உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி சித்திரை 24 தேதிக்கு மேலே லாபஸ்தானத்துக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி வரும்போது இன்னும் கொஞ்சம் பலம் நல்லா கொடுக்குறாரு. சரிங்களா? சரி நேயர்களே, என்னுடைய காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.